சற்று முன் பாஜகவை விமர்சித்த nirmala seetharaman திடீரென rahulganthi ஐ சந்தித்ததால் அதிர்ச்சியில் modi. அதாவது மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman தனது ஏழாவது பட்ஜெட்டை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்கிறார். சாமானிய மக்கள் முதல் தொழில்துறையினர், பெரும் பணக்காரர்கள், பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் என அனைத்து தரப்பினரும் இந்த பட்ஜெட்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பட்ஜெட் எப்போதும் போல் nirmala seetharaman பட்ஜெட்டாக இருக்குமா அல்லது நாயுடு நிதிஷ் பட்ஜெட்டாக இருக்குமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. அந்த வகையில் இதுவரையில் மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman தாக்கல் செய்த ஐந்து முழு பட்ஜெட்களும் பிஜேபி கட்சியின் அடையாளமான நிதியியல் மேம்பாடு, தீவிரமான மூலதன செலவுகள் அடிப்படையில் இருக்கும். பிஜேபி தலைமையிலான ஆட்சியில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் அறிக்கையில் இந்தியாவை ஆத்ம நிர்பர் ஆக்குவதற்கும் உற்பத்தி அதிகரிப்பதற்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் modi த்ரீ பாயிண்ட் ஓ ஆட்சி ஆந்திராவின் chandrababu நாயுடு, பீகார் nithishkumar ஆகியோரின் கட்சிகளின் கூட்டணியில் அமைந்துள்ளதால் இந்த பட்ஜெட் எப்போதும் போல் நிதி மேம்பாடு, அதிகப்படியான மூலதன செலவுகள் கொண்டு இருக்காது என்ற அச்சம் உள்ளது. பிப்ரவரியில் சீதாராமன் தாக்கல் செய்த இடைக்கால பட்ஜெட் தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட் என்பதால் மக்களின் எதிர்பார்ப்பு முழுமையாக பூர்த்தி செய்யப்படவில்லை. இந்த நிலையில்தான் modi த்ரீ பாயிண்ட் ஓ அரசின் இந்த பட்ஜெட் தான் அடுத்த ஐந்து வருடத்திற்கான ரோடு மேப் என கூறப்படுகிறது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு முக்கிய அமைச்சர்கள் பதவிகள் மற்றும் சபாநாயகர் பதவியை கேட்டு modi அரசை ஆந்திராவின் chandrababu நாயுடு, பீகார் nithishkumar கூட்டணி கட்சிகள் நிர்பந்தம் செய்வார்கள் என கருத்து நிலவியது. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது ஆந்திர பிரதேசம் chandrababu நாயுடுவின் டிடிபி மற்றும் பீகார் nithishkumaரின் ஜேடியு கட்சியினர் நிதியமைச்சர் nirmala seetharaman தங்கள் மாநிலங்களுக்கு பட்ஜெட் மூலம் சாதகமான அறிவிப்புகள், நிதி உதவிகளை வழங்க கண்டிஷன் போடப்பட்டு உள்ளனர். nithishkumar டிமாண்ட். பிரதமர் narendramodi தலைமையிலான பிஜேபி ஆட்சியின் இரண்டாவது பெரிய கூட்டணி கட்சியான ஜனதா தளத்தின் nithishkumar தலைமையிலான பீகார் அரசு கடந்த மாதம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் பட்ஜெட்டுக்கு முந்தைய சந்திப்பின் போது அதேபோல் பீகார் மாநிலத்தில் முக்கிய திட்டங்களுக்கு நிதி அளிப்பதற்காக மத்திய பட்ஜெட்டில் முப்பதாயிரம் கோடி கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. chandrababu நாயுடு அவர்களின் டிமாண்ட். narendramodi தலைமையிலான பிஜேபி கூட்டணியில் மிகப்பெரிய கூட்டாளியான தெலுங்கு தேசம் கட்சியின் என் chandrababu நாயுடு ஆந்திர பிரதேச மாநிலத்திற்கு அடுத்த சில ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி நூற்றி எண்பத்தி மூணு கோடிக்கு மேல் நிதி உதவி கேட்டு கோரிக்கை விடுத்துள்ளதாக ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. இரண்டு கூட்டணி கட்சிகளின் ஒருங்கிணைந்த நிதி கோரிக்கைகள் மத்திய அரசின் மொத்த வருடாந்திர உணவு மானிய தொகையான இரண்டு புள்ளி இரண்டு லட்சம் கோடியில் பாதிக்கும் அதிகம். இதனால் இந்த பட்ஜெட்டில் nirmala seetharaman கூட்டணி கட்சிகளின் நிபந்தனையை பூர்த்தி செய்யும் அதே வேளையில் பிஜேபி கட்சியின் கொள்கைகளையும் நிதி ஸ்திரமை மற்றும் அதிகப்படியான மூலதன ஒதுக்கீட்டை எப்படி சமன் செய்வது என்பதில் பெரும் சவாலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.
இந்த சூழ்நிலையில்தான் nirmala seetharaman அவர்கள் மறைமுகமாகவே பாஜகவை விமர்சித்து வருவதாகவும், கூட்டணி கட்சிகளுக்காக செயல்பட்டால் கட்சி அழிந்துவிடும் என்று வருத்தப்பட்டதாகவும், இதே போன்ற நிலை நீடித்தால் உறுதியாக நான் பாஜகவிலிருந்து விலகி congress கட்சியில் இணைவதற்கு கூட தயங்க மாட்டேன் என்று nirmala seetharaman மறைமுகமாகவே சில அரசியல் தலைவர்களிடம் தெரிவித்து வந்ததாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.